பத்து ஆண்டுகளுக்கு முன் இந்திய சினிமா உலகிலேயே அதிர வைத்த படைப்பாக வந்ததுதான் bahubali. அந்த மாபெரும் வெற்றியை மீண்டும் திரையரங்குகளில் அனுபவிக்க ரசிகர்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்புதான் bahubali தி எபிக். ராஜமௌலி இயக்கத்தில் பிரபாஸ், ராணா டகுபதி, அனுஷ்கா, தமன்னா, நாசர், ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்த இந்த திரைப்படம் பத்து ஆண்டுகளாக ரசிகர்களின் இதயத்தில் நிலைத்து நிற்கிறது. இதன் பத்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு இரண்டு பாகங்களையும் ஒரே வடிவில் இணைத்து உருவாக்கப்பட்ட bahubali தி எபிக் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வெளியாக உள்ளது. படத்தின் தயாரிப்பாளர் ஷோபு யார்லகட்டா இது குறித்து சமீபத்தில் அளித்த பேட்டியில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துள்ளார். bahubali படத்தை ராஜமௌலி மற்றும் பிரபாஸ் இணைந்து அறிவித்த போது கதை முழுமையாக தயாராக இல்லை. ஆனால் சில முக்கியமான காட்சிகள் மற்றும் ராஜமௌலியின் மனதில் தெளிவாக இருந்தது. குழந்தையை தாக்கிய கை நீரில் மிதப்பது, ஷவுடு கட்டப்பாவின் தலையில் கால் வைப்பது போன்ற காட்சிகள் அவைதான் முழு கதையாக இருந்தது. அதன் பின்னர் bahubali தி எபிக் உருவாக்கப்பட்டதற்கான காரணத்தையும் விளக்கினார். படம் வெளியாகி பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் ஒரு தலைமுறையும் மாறிவிட்டது. அப்போது தியேட்டர்களில் பார்க்க முடியாதவர்கள் இப்பொழுது ஒரு முறை அதை அனுபவிக்கலாம் என்று நினைத்தோம். இதனால் பத்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தோடு சேர்த்து இந்த எபிக் வடிவில் படத்தை மீண்டும் வெளியிட முடிவு செய்தோம். இது சாதாரண ரீ ரிலீஸ் அல்ல. இப்பொழுது படம் ஐமேக்ஸ் வடிவில் வெளியாகுகிறது. உண்மையிலே bahubali படம் ஆரம்பத்திலேயே ஐமேக்ஸில் படமாக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது திரைகள் குறைவாக இருந்ததால் வெளியிட முடியவில்லை. இப்போ அதனை முழுமையாக ஐமேக்ஸ் அனுபவத்தில் காண முடியும் என்றார். படத்தின் புதிய வடிவத்தில் செய்யப்பட்ட மாற்றங்கள் குறித்தும் அவர் கூறினார். bahubali ஒன் மற்றும் டூ ஆகிய இரண்டு பாகங்களும் தொடர்ச்சியாக ஒரே வடிவில் ஓடும். திரைக்கதையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சில காட்சிகள் குறைக்கப்பட்டது. கண்ணா நீ தூங்கடா போன்ற சில பாடல்கள் நீக்கப்பட்டுள்ளது. மொத்தம் மூன்று மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நீளமுள்ள ஒரு புதிய அனுபவமாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. ராஜமௌலி அவரே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து எடிட்டிங் செய்து சிறப்பாக வடிவமைத்தார். அதே சமயம் இந்த பதிவில் பார்வையாளர்களுக்காக சில புதுமையான சர்ப்ரைஸ்களும் சேர்க்கப்பட்டு உள்ளனதும் என்றார். bahubali மூன்று குறித்து எழுதப்பட்ட கேள்விகளுக்கு அவர் சிரித்தபடி பதிலளித்தார். இப்போ bahubali three இல்லை, அதற்கு காலம் தேவைப்படும். ஆனால் bahubali தி எபிக்கின் முடிவில் சில சுவாரஸ்யமான சர்ப்ரைஸ்கள் இருப்பது உறுதி என்றார். அதே நேரத்தில் அவர் சில பால்வால் தேவா வேடத்தில் முதலில் ஹாலிவுட் நடிகர் ஜேசன் மோமோவாவை நடிக்க வைக்க முயற்சிகள் நடந்தது. அதற்காக அவருக்கு ஸ்கிரிப்டும் அனுப்பினோம். ஆனால் பிறகு ராணா டகுபதி தேர்வாகினார். அதேபோல் பிரபாஸிற்கு பதிலாக ஹிருத்திக் ரோஷனை அணுகுனோம்னு சில வதந்திகள்லாம் வெளியானுச்சு. ஆனா அது உண்மை இல்லை. ஆரம்பத்தில இருந்தே bahubaliக்காக தேர்வு செய்யப்பட்டவர் ஒரே ஒருவர் பிரபாஸ் என்று அவர் உறுதி செய்தார். மேலும் bahubali குறித்து ஒரு ஆவணப்படமும் தயாராகி வருவதாக அவர் கூறினார். இந்த ஆவணப்படத்தில் bahubaliக்காக பணியாற்றிய ஒவ்வொருவரும் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இந்த ஆவணப்படம் இந்த ஆண்டின் இறுதியில் ஓ டி டி தளத்தில் வெளியாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். பத்து ஆண்டுகள் கடந்த போதிலும் bahubali இன்னும் நம் மனதுகளில் வாழ்கிறது. அந்த மாபெரும் அனுபவத்தை புதிய வடிவில் மீண்டும் அனுபவிக்க தயாராகுங்கள். bahubali தி எபிக் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி முதல் தியேட்டர்களில். இது ஒரு படமல்ல, இது ஒரு புராணம் என்று கூறியுள்ளார். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.